மீன் தலை.
நான் ஒரு 15 வருஷமாக வரேன்.
15 வருஷமாவா? எப்படி இருக்கீங்க போண்டாலாம்?
நல்லா இருக்கு.
இந்த பழைய டேஸ்ட் இருக்கா?
பழைய டேஸ்ட் இன்னமும் அப்படியே தான் இருக்குது.
ஆ
30 ரூபா 20 ரூபாலேருந்து போட்டுருக்கிறாரு.
ஆ ஆ
இப்போ வரைக்கும் 80 ரூபா ஒரு போண்டா விற்கிது. இப்போ வரைக்கும் அது டேஸ்ட் மாறாமல் நல்லா தான் பண்ணுது.
நல்லா இருக்கு. கொடுக்குற காசுக்கு ஒர்த்தா?
கொடுக்குற காசுக்கு ஒருத்தா பண்ணுறாரு.
அப்படியா?
ஆமாம், நல்ல டேஸ்ட்டாக பண்ணுறாரு.
சரி.
என்னண்ணா போடணும் ரெண்டே
மீன் பஜ்ஜி போன்லெஸ் பாருங்க, எவ்வளோ பெரிய மீன்.
போண்டா அப்பா ஆமாம் ஆமாம். ஆனால் இதை பிடிச்சிங்களா?
எவ்வளோ நாள் வந்து வாங்கிட்டு இருக்கீங்க? டீட்டெயில் சொல்லுங்க.
எவ்வளோ நாள் தெரியல, பட் நான் ரொம்ப காலமா நான் இங்க வந்து போண்டா சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். போண்டா அருமையா இருக்கும். ஈவினிங் டைம்ல ஸ்நாக்ஸ் நம்ம தேடி போனா எந்த நாள்லயுமே அந்த கடை நமக்கு அவைலபிளா இருக்கும். அதனால நமக்கு அந்த ஒரு நம்ம வந்தா கடை இருக்காதோ இருக்குமோ அந்த ஒரு நமக்கு அந்த இது தேவையே இருக்காது. நம்ம எப்போ வந்தாலும் இங்க ஸ்நாக்ஸ் கிடைக்கும். ஈவினிங்ல டேஸ்ட் மாறுறது இல்ல. இப்போ அடிஷ்னலா வேற அவங்க வந்து ஃபிஷ்ஷு, ப்ரானு, சிக்கனு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் நிறைய இருக்குது, வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம ஒரே பீஃப் இல்லாம நம்ம இப்போ நிறைய வெரைட்டிஸ் இருக்கிறதுனால நமக்கு அது இன்னும் நல்லா வசதியா இருக்கு. ஒரு நாள் பீஃப் சாப்பிட்டா ஒரு நாள் சிக்கனு, ஃபிஷ்ஷு, அது ஃபிஷ் பாறை மீன் நல்லா இருக்குது. கறி போண்டா எனக்கு எந்த அளவுக்கு இங்க பிடிக்குமோ அதோட அந்த அளவுக்கு எனக்கு மீனும் பிடிக்கும். ஏன்னா முள்ளு இருக்காது, நல்ல பாறை மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷா நல்லா இருக்கும். அந்த ஒரு ஸ்மெல்லோ அந்த கவுத்து ஸ்மெல் இந்த மாதிரிலாம் எதுவுமே அடிக்காது, ரொம்ப நல்லா இருக்கும்.
பீஃப் எத்தனைண்ணா?
வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இந்த Pondicherryயில கறி போண்டா ஃபேமஸ்னா நம்ம இங்கே தான் வந்தாகணும். ஸோ என்னென்ன இருக்கு இப்போ எக்ஸ்ட்ரா வந்து என்னென்னலாம் கறி போண்டா கவர் என்னென்னலாம் போடுறீங்க?
நம்மக்கிட்ட கறி bonda, beef, chicken, fish bajji, prawn 65, prawn bonda. அதான் இதான்.
இதெல்லாம் போடுறீங்க. எத்தனை மணிலேருந்து கிடைக்கும் இது?
சாயங்காலம் 6 to night 10 வரைக்கும் இருக்கும்.
6 to 10.
10.
Leave எதுனா இருக்கா?
லீவே இல்லை நம்ம கடைக்கு மோஸ்ட்லி.
எப்போ வந்தாலும் அந்த கறி போண்டா.
எப்போ வந்தாலும் கிடைக்கும்.
ஆக்சுவலாக எத்தனை வருஷம் ஆகுது இந்த கடை?
ஒரு 86ல் ஆரம்பிச்சது.
30 வருஷம்.
37 வருஷம் ஆகுது.
37 வருஷம். 37 வருஷமா வந்து இந்த கறி போண்டா பார்த்தீங்கன்னா டேஸ்ட் மாறாம வேற மாதிரி கொடுத்துட்டு இருக்கீங்க. சூப்பர்.
Hi friends, welcome to South Indian web channel. So friends, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிச்சேரியிலேயே ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேமஸான கடை. ஸோ இந்த கடை தெரியாதவங்க பாண்டிச்சேரியில் எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப கம்மின்னே சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ், இவங்களோட கறி போண்டா இங்கே பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இவ்வளோ பெரிய போண்டா, கறி போண்டா 80 ருபீஸ்க்கு வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதே ஃப்ரெஷ் மீன். இது வந்து பார்த்தீங்கன்னா போன்லெஸ் மீனுங்க. ஸோ இப்போ வந்து வெளியூர்காரங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த கடை வந்து தெரிஞ்ச கடை தான் இது. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கறி போண்டா கடை பாண்டிச்சேரியில் வந்து கறி போண்டா கடை அப்படின்னு சொன்னதுமே இந்த கடை தான் வந்து தெரியும். ஒரு 37 வருஷமாக சக்ஸஸ்ஃபுல்லாக இயங்கிட்டு இருக்க ஒரு கடை இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஃபேமஸ் ஆனது கறி போண்டால இருந்தாலும் இவங்க வந்து அதுக்கப்புறம் நிறைய ஐட்டம்ஸ் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. எறா பஜ்ஜி, ஃபிஷ் பஜ்ஜி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் தலை. இவங்க மீன் தலைக்கு பெரிய ஒரு ஃபேன் பேஸே இருக்குன்னு சொல்லலாம். அதில் நானும் ஒரு தான். அந்த இவங்க டேஸ்ட்டு எல்லாருமே சொல்லிட்டாங்க, இவங்க டேஸ்ட் வந்து மாறவே இல்லை. ஒரு 37 வருஷமாக பார்த்தீங்கன்னா என்ன டேஸ்ட் கொடுத்து மக்கள் வந்து வர தொடங்கினாங்களோ ஸோ அதே டேஸ்ட் வந்து கொடுக்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பிளேட்டு, இந்த சேலட் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து செம்மையாக இருக்குங்க. இந்த புளிப்பாக இருக்கும் ஒரு மாதிரி. ஸோ இப்போ நம்ம வந்து கறி போண்டா டேஸ்ட் பண்ணுவோம். வா, வேற ஒரு லெவலுங்க, அமேசிங் டேஸ்ட்டு. பார்த்துங்க, அதாவது சும்மா கிடையாது. ஒரு கடை போட்டு 37 வருஷமாக சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணுறாங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாக கொடுக்கணும், குவாலிட்டியாக கொடுக்கணும். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா எனி டைம் வந்து ரஷ் இருக்க கடை. ஸோ இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கூட என்னால் பண்ண முடியல, ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ரஷ் இருக்குது. செம்ம சூப்பராக இது கறி போண்டா டேஸ்ட்டு அப்படியே மாறாமல் அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. செம்ம டேஸ்ட்டு. மீன் தலை வந்து உங்களுக்கு கடைசியில் காட்டுறேன். அடுத்தது நம்ம இவங்களோட போன்லெஸ் ஃபிஷ். ஸோ இது பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டெய்லி அவங்க வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷான மீனில் இங்கே பாருங்கள், ஃப்ரெஷ்ஷான மீனில் வந்து போட்டிருக்காங்க. இவங்க உள்ளே வந்து அந்த மீனுக்கான மசாலா வந்து சும்மா சொல்லக்கூடாது, வேறு லெவலில் இருக்கும். இவங்க ஒரு சின்னமாக ஒரு சாஸ் ஒன்று ஊற்றி அந்த சாலட் மாதிரி ஒன்று வைக்கிறாங்க.
இந்த மீன் என்னமா இருக்குது, செம்மையாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கொஞ்சம் கூட அந்த இதெல்லாம் இல்லை, அதாவது ஒரு வாசனை சொல்லுவாங்க, அந்த கவுச்சி வாசனை இதெல்லாம் இல்லாமல் நல்லா இருக்குது. தரமான ஒரு மீன் வந்து சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நிறைய ஐட்டம்லாம் இருக்குது. ஆனால் நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறது வந்து பார்த்தீங்கன்னா வச்சுன்னா, எனக்கே வந்து ரொம்ப வந்து பிடிச்சதுன்னு சொல்லலாம். இங்கே பாருங்கள், முதல்ல பா எவ்வளோ பெரிய மீன் பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ பெரிய மீன் தலை. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்றலாம். அவ்வளோ பெரிய மீன் தலை பாருங்க. ஸோ இந்த மீன் தலை இங்கே தான் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா இந்த மீன் தலைக்கு வந்து இங்கே டிமாண்ட் ரொம்ப அதிகம், டக்குன்னு காலி ஆகிடும். இதை வந்து கடகடன்னு வந்து இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து இன்னும் மீன் தலைலாம் வேணும்னா ஹைலைட்டான ஒரு விஷயங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுங்க. செம்ம டேஸ்ட்டு. இவங்க மசாலா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா அந்த மீனுக்கு தனியாக மசாலா போட்டிருக்காங்க. இவங்களோட அந்த வேலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த லேயருக்கான மசாலாவும் வந்து வேற லெவலு. நல்லா வந்து வெளியில் கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஜூஸியான மீன், ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய தலையை கொடுத்தாலும் ரீசனபிள் ப்ரைஸ் தான். அந்நிய அவைலபிள் ரேட்டுக்கோட சின்னதான ஒரு மார்ஜின் வச்சு தான் வந்து இருக்கும். இந்த தலைலாம் ரொம்பலாம் வந்து அதிக ரேட்லாம் இருக்காது. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரீசனபிளாக தான் இருக்கும் இந்த கடையில். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மீன் தலை இங்கே கிடைக்குதா அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு ஒரு பெஸ்ட்டான டிஷ்னே சொல்லலாம். ஸோ நிறைய பேருக்கு வந்து தெரியாது, கொஞ்சம் பேருக்கு தான் தெரியும் இங்கே இவ்வளோ பெரிய மீன் தலை கிடைக்குன்றது. நம்ம வீடியோ மூலயமா நீங்கள் தெரிஞ்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து இந்த தலையை வந்து வாங்கி கேட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். ஆக்சுவலாக இது வந்து கறி போண்டா கடையாக இருந்தாலும் மீன் தலை வந்து சில பேருக்கு வந்து தெரியும். ஸோ இது வந்து அவங்களாம் மட்டும் கரெக்டாக வந்து வாங்கிடுவாங்க. ஸோ உங்களுக்கு இது இல்லைன்னா கண்டிப்பாக கேட்டு மீன் தலையை வந்து டேஸ்ட் பண்ணுங்கள். பாண்டிச்சேரி டூர் பிளானில் உங்களுக்கு இருந்ததுன்னா ஃபுட்டுக்கு நீங்கள் இந்த கடையை வந்து நோட் பண்ணி வச்சுக்கிங்க. டெஃபினட்டாக சொல்கிறேன், ஒரு அமேசிங் கடை இது. ஸோ இந்த கடை வந்து ஒரு 37 வருஷம் ரன் பண்ணுறது வந்து உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு விஷயம்னு சொல்லிட்டு. ஸோ டெஃபினட்டாக சொல்லுவேன், இந்த கடை தெரியாமல் இருக்கவே கூடாது. ஏன்னா இங்கே வந்து டேஸ்ட் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு தெரியும்.
தெரியாதவங்க கண்டிப்பாக வந்து இந்த கடையை தெரிஞ்சுக்கோங்க. இதை நோட் பண்ணி வச்சுக்கிட்டுக்கோங்க. இந்த வீடியோவை கூட வந்து ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பாண்டிச்சேரி வரணும்னா நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இவர் கடைக்கு வந்துட்டு இவ்வளோ ஐட்டமாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். உங்கள் பட்ஜெட்குள்ளே இருக்கும் முக்கியமாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான கடையை நான் வந்து சொல்லியிருக்கேன். எதுக்காகனா நிறைய நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியாமல் இருந்திருக்கலாம் இந்த கடை. ஸோ இப்போ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சவங்க நீங்கள் வந்து பாருங்கள். இன்னமும் வந்து செம்ம சுவையோட குவாலிட்டியோட கொடுத்துட்ருக்க ஒரு கடை. ஸோ மீண்டும் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் வந்து மீட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
இங்கே உள்ள சாப்பிட. அது மட்டும் தானே வேணும், வேற ஏதாவது வேணுமா?